பிள்ளைகளுக்கான அறிவுரை கவிதை வரிகள். தலைப்பு: தெளிந்த நல்லறிவு வேண்டும். கல்வியை கற்றல் வேண்டும், கற்றதை கற்பித்தல் வேண்டும். தெளிந்த நீரோடையாக இருத்தல் வேண்டும், தெளிந்த நல்லறிவு வேண்டும். அன்பாகப் பேசுதல் வேண்டும், அரவணைப்போடு இருத்தல் வேண்டும். ஆனந்தத்தில் மகிழ்வும் வேண்டும், ஆழ்ந்த உறக்கமும் வேண்டும். இனியதை கேட்க வேண்டும், இயற்கையை நேசித்தல் வேண்டும். இரக்க குணம் வேண்டும், ஈரம் கொண்ட இதயமும் வேண்டும். உயர்வுக்கு உழைத்தல் வேண்டும், உரிய நோக்கமும் வேண்டும். உயர்ந்த எண்ணம் வேண்டும், ஊரார் போற்ற வேண்டும். எண்ணியதைத் திறம்படச் செய்தல் வேண்டும், ஏற்றத்தோடு வாழ்தல் வேண்டும். எங்கும் புகழோடு இருத்தல் வேண்டும், ஏழை எளியோரை மதித்தல் வேண்டும். ஐயமின்றி இருத்தல் வேண்டும், ஐம்புலன் சுகமும் வேண்டும். ஒத்துழைப்போடு இருத்தல் வேண்டும், ஒழுக்கத்தோடு பழகவும் வேண்டும். கண்டிப்போடு இருக்கவும் வேண்டும், சினம் காக்க வேண்டும். கம்பீரமாக இருத்தல் வேண்டும், தலைகனத்தை குறைக்க வேண்டும். சுறுசுறுப்பாக இருக்கவும் வேண்டும், சற்றும் பதட்டப்படாதிருத்தல் வேண்டும். திறமையாக செயல்பட வேண்டும், தீர விசாரித்தல் வேண்டும். தெளிவான சிந்தனை வேண்டும், தினத்தன்றும் சிந்தித்து செயல்பட வேண்டும். பணிவாக பழகுதல் வேண்டும், புறம் பேசாதிருத்தல் வேண்டும். வயதிற்கு மரியாதை கொடுக்கவும் வேண்டும், விட்டு கொடுத்து போகவும் வேண்டும். வாய்ப்பை பெற வேண்டும், வெற்றி பெறவும் வேண்டும். வெற்றி பெற்றதை பாதுகாக்க வேண்டும், வெற்றியை தக்க வைக்கவும் வேண்டும். வீரத்தோடு வாழ்ந்து காட்டவும் வேண்டும், வாழ வழிகாட்டவும் வேண்டும். பிறர் போற்ற வாழ வேண்டும், பிறருக்காகவும் வாழ வேண்டும். பிறர் வாழ நினைக்க வேண்டும், பாராட்டும் புகழும் நிரந்தரமாக வேண்டும்.